ongc கேஸ் எடுப்பதை கண்டித்து போராடிய பி ஆர் பாண்டியன் மற்றும் செல்வராஜ் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெறக்கோரி தமிழக அரசை வலியுறுத்தி அனைத்து கட்சிகள் ஆர்ப்பாட்டம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai சின்னக்கடை தெருவில் தமிழர் தேசிய முன்னணி, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி உள்பட பல்வேறு கட்சிகள் இணைந்து ongc கேஸ் எடுப்பதை கண்டித்து போராடிய பி ஆர் பாண்டியன் மற்றும் செல்வராஜ் ஆகியோர் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெறக்கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழர் தேசிய இயக்க மாவட்ட தலைவர் பேராசிரியர் முரளிதரன் தலைமை வகித்தார். ongc கேஸ் நிறுவனங்களை எதிர்த்து போராடுபவர்களை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக போராளிகளை நீதிமன்றம் மூலம் மிரட்டுவதை தமிழக அரசு தடுத்திட வேண்டும் என்றும், டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலம் என்பதை பாதுகாத்திட வேண்டும் என்றும் முழக்கமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் தேசிய பேரியக்க தஞ்சை மாவட்ட செயலாளர் வைகரை, நாம் தமிழர் கட்சி மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தமிழன் காளிதாஸ், தமிழ்நாடு உழவர் சங்க பாலன் உட்பட பல்வேறு அமைப்பினர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட சமூக போராளிகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்தனர்.